சீமானை எங்குமே நுழைய விட மாட்டோம். periyar குறித்து பேசிய seeman வீட்டை முற்றுகையிட முயன்ற தபெதிக. thanthaiperiyar குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவதூறாக பேசியதை கண்டித்து thanthaiperiyar திராவிட கழகத்தினர் சென்னையில் இன்று seeman வீட்டை முற்றுகையிட முயன்றனர். சீமானை எந்த இடத்திலும் நுழைய விட மாட்டோம் என்று தபெதிக பொதுச் செயலாளர் ramakrishnan ஆவேசமாக பேசியுள்ளார். தந்தை பெரியாரை பற்றி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman நேற்று அவதூறான கருத்தை பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் சென்னை சின்ன நீலாங்கரையில் உள்ள நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman வீட்டை முற்றுகையிடுவோம் என்று thanthaiperiyar திராவிட கழகம் அறிவித்திருந்தது. அதன்படி தபெதிகவினர் 50க்கும் மேற்பட்டோர் சென்னை சின்ன நீலாங்கரையில் உள்ள seeman வீட்டை நோக்கி சென்றனர். seeman வீட்டுக்கு செல்லும் பாதையில் 200 மீட்டருக்கு முன்பு பேரிகார்டுகள் அமைத்து போலீசாரால் தபெதிகவினர் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இதையடுத்து சீமானுக்கு எதிராக அப்படி இவர்கள் பொதுச் செயலாளர் கோவை ramakrishnan தலைமையில் முழக்கமும் எழுப்பினர். அப்போது போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட வந்த தபெதிகவினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து seeman வீட்டை முற்றுகையிட முயன்ற thanthaiperiyar திராவிட கழகத்தினர் 50க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களை அருகில் உள்ள சமுதாய கூடத்திற்கு அழைத்து சென்றனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய தபெதிக பொதுச் செயலாளர் ramakrishnan, தொடர்ந்து அவதூறுகளாக பரப்பி வரும் seeman பெரியாரை பற்றியும் பெண்களை இழிவுபடுத்தும் seeman பேசியிருக்கிறார். அவரது பேச்சு எந்தவித ஆதாரமும் அற்றது. அவர் ஒரு கீழ்த்தரமான செய்தியை periyar சொன்னதாக சொல்கிறார். அதற்கு அவர் ஆதாரம் தர வேண்டும். அப்படி இல்லை எனில் பெரியாருக்கு periyar என பெயர் சூட்டியது பெண்கள். உலகம் முழுவதும் உள்ள பெண்ணிய தத்துவவாதிகள் சொல்லாதவற்றையும் கூட பேசியவர் போராடியவர் periyar. அப்படிப்பட்டவரை இழிவு செய்திருக்கிறார். சங் பரிவார் கும்பல் தான் இப்படிப்பட்ட தவறான பிரச்சாரத்தை செய்து வந்தது. அந்த பிரச்சாரத்தை நம்பி இப்படி பேசி இன்று தமிழ்நாட்டு மக்களிடத்தில் வசமாக சிக்கியிருக்கிறார் seeman. கடந்த காலங்களில் சங் பரிவார் கும்பல்கள் இதே கருத்தை பேசினார்கள். periyar சொன்னதாக விடுதலை நாளேட்டை ஆதாரமாக சொன்னார்கள். ஆனால் அதே தேதியிட்ட விடுதலை நாளேட்டையே எடுத்து போட்டு அந்த பிரச்சாரத்தை முறியடித்தோம். தொடர்ந்து அவதூறான செய்தியை பரப்பி வரும் seeman இனி எந்த இடத்திலும் நுழைய விட மாட்டோம் என காட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த போராட்டத்தின் போது நாம் தமிழர் கட்சி நிர்வாகியின் கார் கண்ணாடியை thanthaiperiyar திராவிட கழகத்தினர் உடைத்ததாக புகார் எழுந்துள்ளது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman வீட்டிற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.